மதுரை ஆர்ப்பாட்டத்திற்கு ஆப்பு வைக்க நினைத்த போலீசிற்கு ரெட் கார்டு கொடுத்த முருக பக்தர்கள் சினிமா பாணியில் முன்னரே வந்தனர். அறுபடை வீடுகளில் முருகனின் முதல் வீடான திருப்பரங்குன்றம் மலையில் திடீரென இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் ஆட்டை பலி கொடுக்க வந்தனர். இது இந்து அமைப்புகள், முருக பக்தர்கள், குறிப்பாக சாமானிய பொதுமக்களை அதிர்ச்சியடைய செய்தது. பலமுறை இந்து அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்தும் காவல்துறை இஸ்லாமிய அடிப்படைவாதிகளை கைது செய்து சிறையில் அடைக்கவில்லை. இந்த நிலையில்தான் இந்து முன்னணி திருப்பரங்குன்றம் மலையை காக்க அதிரடி ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்தது. இந்நிலையில் திருப்பரங்குன்றத்தில் நாளை இந்து முன்னணி ஆர்ப்பாட்டத்தில் பொதுமக்கள் யாரும் பங்கேற்க வேண்டாம் என மதுரை நகர் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மதுரை போலீஸ் கமிஷனர் லோகநாதன் கூறியிருப்பதாவது: திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாக பிரச்சினைகள் ஏற்பட்டு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இருவேறு பிரிவினர் சார்பில் 5 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு விசாரணையில் உள்ளது. இந்நிலையில் நாளை இந்து முன்னணி நடத்த இருந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. அனுமதி மறுத்த விபரம் தெரிந்து வீடியோ தண்டோரா போட்டு திருப்பரங்குன்றத்திற்கு பொதுமக்களை அதிக அளவில் திரட்டும் செயல்களில் இந்து முன்னணி ஈடுபட்டு வருவது தெரிய வருகிறது. ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்த நிலையில் பொதுமக்கள் யாரும் பங்கேற்க வேண்டாம், அதையும் மீறி பங்கேற்போர் மீதும் வாகனங்கள் மீதும் சட்டப்படியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அவர் கூறினார். இந்நிலையில் போராட்டத்திற்கு வரும் இந்து அமைப்பினரை வீட்டுக்காவலில் தமிழக காவல்துறை வைத்து வருவது குறித்து பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்தியாவில் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கள் குறைகளை எடுத்துச் சொல்லவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் உரிமை இல்லையா? ஆளும் கட்சியான திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது அனுமதி மறுத்த எத்தனை போராட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறது. அப்போது தமிழக காவல்துறை வாகனங்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் என எப்போது சொன்னது? கைது செய்தாலும் பரவாயில்லை என முருக பக்தர்கள் கூறுவார்கள். ஆனால் அவர்களின் வாழ்வாதாரமான வாடகை வாகனங்கள் மீது வழக்கு பதிவோம் என போலீசார் சொன்னது மிக பெரிய சர்வாதிகாரம் என பலரும் கொந்தளித்து வருகின்றனர். இவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் முருக பக்தர்கள் பழனிக்கு பாத யாத்திரை போவது போன்று இப்போதே நடைப்பயணமாகவும் பொது போக்குவரத்து மூலமாகவும் மதுரை நோக்கி வருவதால் என்ன செய்வது என தெரியாமல் தமிழக காவல்துறை விழி பிதுங்கி நிற்கிறதா? ஆளும் கட்சியான திமுக நடத்தும் ஆர்ப்பாட்டத்திற்கு ஒரே நாளில் அனுமதி கொடுத்து சென்னையில் நீதிமன்றத்தில் கொட்டு வாங்கிய காவல்துறை இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம் விஷயத்திலும் நீதிமன்றத்தில் நிச்சயம் கொட்டு வாங்கும் என மூத்த வழக்கறிஞர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.